ஹலோ ஆல், நமஸ்கார். ஸ்டீரியோ டைப்பாக பெண்கள் தான் இந்த வேலை பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளோ தப்போ அவ்வளோ தப்பு. பெண்கள் இந்த வேலைகளை பண்ண தேவையில்லை இனிமேல் முடிவெடுக்கிறது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, முக்கியமாக வீட்டு வேலைகள். பெண்கள் தான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், சமைக்கணும், பெருக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், துடைக்கணும், கோலம் போடணும், இதெல்லாம் பெண்கள் மட்டும்தான் பண்ணணும்னு சொல்கிறது எவ்வளோ தப்போ. ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்பொழுது அவ்வளோ தப்பு. இனிமே பெண்கள் அந்த வேலையெல்லாம் பண்ணவே வேண்டாம்ங்கிறதும். ஏன்னா அந்த வீடுங்கிறது ரெண்டு பேருக்குமானது இல்லையா? பெண் ஆண் இரண்டு பேருக்குமானது. அப்போ அந்த இரண்டு பேருமே அந்த வேலைகளை கற்றுண்டு தான் ஆகணும். ஏன்னா அது அந்த வீட்டினுடைய வேலைகள். நீங்கள் எத்தனை நாளைக்கு மெய்ட்ஸு ஹெல்பர்ஸ் எல்லாம் வச்சு பார்த்துக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒரு ம ஒரு மதர் சொன்னா எனக்கு, என் பொண்ணு எல்லாத்துலேயும் டாப் ரேங்க் வாங்குறா, அதனால் நான் அவளுக்கு வெந்நீர் போட கூட கற்றுக் கொடுக்கல. இது கரெக்டா? அந்த குழந்தை வெளியில் எங்கேயாவது போய் தனியாக வாழணும்னா எ எப்படி சர்வைவ் ஆகும்? நம்ம வீட்டு வேலைகளை நம்ம குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கறதுங்கிறது கௌரவ குறைச்சலே கிடையாது. ஆ, அது பெண்ணுக்கு மாத்திரம் கற்றுக் கொடுக்கறது தப்பு. அந்த குடும்பத்தில் அண்ணனோ தம்பியோ அந்த பெண்ணுக்கு இருந்தால் அவனுக்கும் ஈக்குவலி அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்? ஏன்னா அவனும் வீட்டு வேலைகள்லாம் பண்ணணும். பெண் மாத்திரம்தான் வீட்டு வேலையெல்லாம் பண்ணுவா, என் பையனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னால் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கேல்ல நீங்கெல்லாம். சான்ஸே கிடையாது. படிப்பு எவ்வளோ முக்கியமோ மற்ற வீட்டு வேலைகள் இதர வேலைகள்லாம் பண்ண கற்றுக்கிறதும் அவ்வளோ முக்கியம். ஏன்னா இப்போ புதுசாக கல்யாணமானவா நிறைய பேரை பார்க்குறேன். புதுசாக கல்யாணம் ஆகி ஒருத்தி டீச்சராக ஸ்கூலுக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன், அவளோட மேஜர் ப்ராப்ளமே அவள் வீட்டினுடைய வேலைகள், சமைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், வீடை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அங்கிற பேசிக் பிளானிங், சமையலுக்கு என்னென்ன சாமான்லாம் வேணும், இந்த பேசிக் பிளானிங்லேயே அவளுக்கு ஐடியாவே இருக்கிறது இல்லை. காலம்பரம் எழுந்துட்டா யூடியூப் போட்டு சமையலுக்கு என்ன பண்ணுறது ஏதாவது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஆர்டர் போட்டு அதை வாங்கி அதுலேருந்து சமைச்சு அதுலேருந்து எடுத்துன்னு வரத்துக்கு லேட் ஆகிடுறது. இது நான் தப்புன்னு சொல்லலை, ஆனால் இது அவள் அம்மாவோ அவள் அப்பாவோ அவளுடைய ஆற்றுல பண்ணும்பொழுதே உதவி பண்ணிகிட்டே இருந்திருந்தா இது ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஒரு பழக்கமாகவே ஆயிருக்குமே. வீட்டு வேலைகள் என்றைக்குமே கௌரவ குறைச்சல் கிடையாது. அதை பண்ணாமல் இருக்கிறது தான் கௌரவ குறைச்சல். சமையல் பண்ணுறதுங்கிறது கௌரவ குறைச்சலே கிடையாது. அது ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. இப்போல்லாம் நிறையா, இப்போ நான் ரீசெண்டாக பொங்கல் அப்போ கோல போட்டி வச்சுருந்தேனே, மூணோ அஞ்சோ ஆறோ தான் குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு, பெண் குழந்தைகள் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் எல்லாம் ஆண் குழந்தைகள் தான் வாங்கித்து.
இப்போ நான் அந்த பெண் குழந்தைகள்கிட்ட, ஏண்டா கண்ணா நீங்கள்லாம் போய் பேர் கொடுக்கலையா, ஏன் உங்களெல்லாம் ஆளை காணுமே அப்படின்னு கேட்டால், let boys do ma'am அப்படின்னு சொன்னான். அப்போது கோலம் போடுறதுங்கிறது நம்மளுக்கு எங்கேயோ நம்மளை மட்டம் தட்டுற விஷயம், கௌரவ குறைச்சல்ங்கிறது இங்கே இருக்குது. அதுதான் ப்ராப்ளம். அதில் தான் ஒர்க் பண்ணணும். நம்ம பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டியே டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அதில் தான் கௌரவம் குறைச்சல் கௌரவம் ஜாஸ்திங்கிற பாகுபாடு இல்லாமல் நெசசிட்டி, இதெல்லாம் நம்மளோட தேவைகள் கற்றுக்கணுங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.